ஹலோ,
ஹலோ, சொல்கிறா, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கு மச்சான். இடம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
அதுவும் இன்டீரியரில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் நியர்பையோ ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை இருந்தால் தான் எனக்கு நல்லாயிருக்கும். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ அப்பயே சொன்ன மச்சான், கம்மியாக இருக்கும் போதே வாங்கி போட சொல்லி கேட்காம விட்டுட்டேன் நான்.
நான் தான் அப்போ
யானை ரேட்டுக்கு ஏறி போயிருக்கு, என்ன பண்ணுறதுனே புரியல. ஒரே கஷ்டமாக இருக்கு மச்சான்.
சரி, ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் இல்லை பஸ் ஸ்டாண்டு பக்கம் இடம் வாங்கி போடு, நாளைக்கு அப்ரிசியேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னேனே, கேட்கலையே நீ.
அதுதான் அப்பயே குரோம்பேட்டில் வாங்கி போட்டிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன் நான்.
குரோம்பேட்டில் இடம் வாங்க மிஸ் பண்ணிட்டேன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ரயில்வே ஸ்டேஷனு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு இடம் போட்டிருக்கிறதா சொன்னார்.
ஓகே, ரேட்டு எவ்வளோ சொல்லுவார் தெரியலையே.
என் ஃப்ரெண்டை அமுச்சு விட்றேன், அவர் கூப்பிட்டு போய் உனக்கு இடம் காட்டுவார், உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்க.
ஆ சரி மச்சி. சரி, ஆ சரி மச்சான்.
ப்ரோ சதீஷ் ப்ரோ ஃப்ரெண்டா நீங்கள்?
ஆமாம் ப்ரோ.
அவர் தான் சொல்லியிருந்தா நீங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ப்ரோ, போகலாம் ப்ரோ.
வாங்க போகலாமா, இடத்துக்கு போகலாமா? வாங்க ஏறுங்க போகலாம். பார்த்தீங்களா ப்ரோ சைட்டு? இபி இருக்குது, thirty feet black top road இருக்குது, நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் உடனே வீடு கட்டிட்டு வரலாம். உள்ள ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். வர வழியிலே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே வீடு எல்லாமே இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் சிக்ஸ் தௌசண்ட் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
நம்மளுடைய ரேட் பார்த்தீங்கன்னா five thousand seven fifty per square ஃபீட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.